ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் பி சூச அந்தோனி.
ஆ அப்படிங்களாங்கய்யா.
ஆமாம்,
நீங்கள் இங்கே சுனாமி வர்ற நேரங்களில் இங்கே இருந்தீங்களா ஐயா?
நான் இங்கே இருக்கல, ஊரில் இருந்தேன். பள்ளம் பள்ளம் பள்ளம்.
கொல்லத்தில் இருந்தீங்களா? பள்ளத்தில் இருந்தீங்க.
ஆமாம், இன்னும் ஒரு 5 பரலாங்க.
அது எவ்வளோ தூரங்க இங்கேருந்து? அவ்வளோதான்.
ம், அண்ணா இருக்கலையே, அது ஏன் பள்ளம்.
ஆனால் இல்லை, சுனாமி வரும்போது இந்த இடத்துல வந்துச்சா இங்கே பாதிப்புகள்லாம்?
இந்த sunami அரைச்சில் இங்கே வரைஞ்சது கடல். ஆ இல்லை, sunami வந்துச்சு அந்த நேரம் கடல் இங்கே வரைங்க.
அது எப்படி போர்? ஆ, இதோட ஸ்டாப்.
ஆ இங்கே மேலே வரையிலையே.
ஓ,
அப்போ ஒன்றுவா.
ஆ சரியா,
இங்கே இந்த இடத்துல பாதிப்பு இல்லை, பாதிப்பு இல்லை.
பாதிப்பில்லை.
சரிங்க. இங்கே வந்து இந்த இடத்தோட பேர் என்ன பேருங்க?
இது sankuthurai beach.
Sankuthurai
Sankuthurai beach.
Beach. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்கும்போது, ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம்
இப்போ வந்து இங்கே என்னன்னா, இந்த சங்குத்துறைன்னு சொல்கிறீங்களே, இந்த இடத்துக்கு ஏன் அந்த பேர் வச்சுருக்காங்க?
ஆமாம். இதில் முன்னாலே சுப்பி உண்டு, சுப்பி அந்த நிறைய வந்து ஏறும்.
ம். ஆ. ஓ, சுப்பி சங்கு.
அந்த சுண்ணாம்பு எடுக்கிறாங்க இல்லையா, சுப்பி, அந்த சுப்பி.
ஆமாம் ஆமாம். ஓ, அந்த சுப்பி.
ஆமாம்.
இப்போ இந்த இது இருக்குங்களே, இது வந்து எப்போ வச்சாங்க இந்த இது? இந்த சங்கு மாதிரி
இது ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் வச்சு.
வச்சது. இது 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 கெட்டினது.
ஆமாம், கெட்டினது இது.
அது தூரத்துல இருந்து பார்க்கும்போது ஒரிஜினல் சங்கு மாதிரியே இருக்கு.
ஆமாம். ஆ இது கெட்டினது.
இந்த சங்குத்துறைன்ற பேர் அடையாளப்படுத்துறதுக்காக வச்சுருக்காங்க இந்த இடத்த.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
நீங்கள் எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க இந்த கடையில்?
நான் இப்போ வந்து 3 வருஷம் தான் ஆச்சு.
3 வருஷமா இங்கே இருக்கீங்க.
ஆ இப்போ முன்னால் இந்த கடை வரையில் 1000 ரூபா 1500 ரூபாய் விற்றுச்சு.
வியாபாரமெல்லாம் பரவாயில்லைங்களா? ஆ. ஓ,
இப்போ அரையே வியாபாரம் இல்லாமல் 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபாயும் விற்குது.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆமாம்.
சுற்றுலா பயணிகள்லாம் வந்தால் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்
அது இங்கே அதிகமாக வாரவில்லை, எல்லாம் அதோடு முடிச்சிடுறாங்க.
அந்த இடத்துல அங்கிட்டு. ஓ.
அங்கே மீனை வச்சு மீன் கிழங்கெல்லாம் வச்சு விற்கிறாங்க.
ஆ.
அதில் நிறைய சேல்ஸாக நடக்கும்.
வியாபாரம் வியாபாரம்.
அப்புறம் பானிபூரி,
இப்போ நீங்கள் அங்கேருந்து இந்த சுண்ணாம்பு எடுக்கிறதுங்களா, அந்த இது சங்கு குப்பி சொல்கிறீங்களே, அது என்னத்துக்காக பயன்படும் சுப்பின்னு?
சுப்பி. முன்னால் வீடுகளுக்கு சாந்து குழப்பு அதை வச்சு உபயோகப்படுத்துவோம்.
ஆ. ஆமாம்.
சிமெண்ட்டுக்கு பரவாயில்ல, அந்த சுப்பியை போட்டு
அது அது எப்படிங்க இருக்கும் சுப்பினா? இப்படி என்ன மாதிரி இருக்கும்?
சின்ன இப்படி வட்டமாக இருக்கும்.
வட்ட வட்டமாக இருக்கும்,
நான் இப்போ எடுத்து காட்டு தரேன்னு நின்றுங்க. அங்கே போனால் அதில் கிடைக்கும்.
கீழே கிடக்கும். ஓ, ஓகேங்க.
எடுத்துன்னு வரேன்.
எடுத்து வரீங்களா?
ஆ எடுத்துன்னு வரேன் பாருங்க. பார்த்தீங்களா, இது சின்னதாக இருக்குது.
ம் ம்.
இதில் கொஞ்சம் பெரிய சைஸெல்லாம் அந்த வெள்ளம் வரும்போது இங்கே ஒரு கொண்டு போகும்.
ஓ ஓ, அதை எடுத்து இந்த சுண்ணாம்புக்கு பதில் பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம்.
ஓ, இதனால தான் இந்த இதுக்கு வந்து சங்குத்துறை, சங்குத்துறைன்னு பேர்.
ஆ
என்னங்கய்யா?
ஆமாம் ஐயா.
இப்போ ரொம்ப அருமையான விஷயத்த சொன்னீங்க ஐயா.
ம் ஆ
இங்கிட்டு திரும்ப இல்லைங்க, அப்போ வெளிச்சமாக இருக்கு. இங்கிட்டு இங்கிட்டு. ஆ
இது வேறு பெரிய சுப்பி பார்த்துன்னு வரேன்.
ஆ.
கடை பார்த்து சுற்றி.
ஓ, ஆமாம், நிறையா இருக்கு.
ஏ இந்த மாதிரி சுற்றி தான்.
ஓ, இது நேற்று கூட நான் எடுத்தேங்க ஒரு இடத்துல, எனக்கு என்னன்னு தெரியல.
ஆ ம்
இந்த சுப்பி தான் இது. வாங்க அப்படியே போகலாம். இந்த மாதிரி சுப்பிகள் அதிகமாக கிடைக்கிறதுனால தான் இதுக்கு சங்குத்துறைன்னு பேர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னங்கய்யா? ஓ
இந்த முதலாவது இந்த சுண்ணாம்பு அரிப்பு கொண்டு வந்து அரிச்சு எடுப்பாங்க
ஓ, அத அரிச்சு தான் எடுக்க முடியும்.
இதை.
ஆ ம்,
ஆமாம், பறக்கின ரொம்ப நேரம் இல்லையா, அந்த அரிப்பு கட்டில் உள்ள முன்னால் நாரில் அதில் அரிப்பு வட்டமாக அரிப்பு செய்து வச்சிருவோம்.
ஆமாம் ஆமாம். ஓ, ம் ம்,
அது நிறைய அள்ளி வச்சு அரித்து அவங்க சாக்கில் அடைச்சி அடைச்சி அங்கே வீட்டுக்கு கொண்டு போய் சுட்டி அது சுண்ணாம்பா நீரும்.
ஆ, சுண்ணாம்பா அப்படியே பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம்,
ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா.
சரியா.
நண்பர்களே, sankuthurai அப்படின்னா என்ன, சங்குத்துறையில் என்னென்ன மாதிரி இடங்கள் எப்படி அழகாக இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த காணொலி தொகுப்பில் பார்த்தீங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி தொகுப்பில் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம். சார் கிளம்பலாமா? சார் கிளம்பலாமா சார்? டைம் ஆச்சு, வாங்க அடுத்த இடத்துக்கு போகலாம். வா போ. அடடா.